ஏர் ஏசியா விமானத்தில் விமானிகளாக இலங்கையைச் சேர்ந்த தந்தை மகன். ஆசியாவில் முன்னணி வகிக்கும் குறைந்த செலவு விமான சேவை நிறுவனமாக மலேசியாவைச் சேர்ந்த ஏர் ஏசியா விளங்குகிறது. இவ்வாறான நிலையில் ஏர் ஏசியா விமானத்தில் விமானிகளாக இலங்கையைச் சேர்ந்த தந்தையும் மகனும் பணியாற்றி வருகின்றனர். குறித்த இருவருக்கும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் காணப்படுகின்றன. தைவான் தடகள ஓபனில் மேலும் ஒரு தங்கம் வென்ற இலங்கை வீராங்கனை. தைவான் தடகள ஓபன் 2024 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பெண்களுக்கான 800 மீட்டர் ஓட்டப் போட்டியில் இலங்கை வீராங்கனை தரசி கருணாரத்ன தங்கம் வென்றிருக்கின்றார். கருணாரத்ன இறுதிப் போட்டியில் 2.0574 நிமிடங்களில் இலக்கை அடைந்து முதலிடத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். இதேவேளை சனிக்கிழமை இடம்பெற்ற பெண்களுக்கான 400 மீட்டர் ஓட்டப் போட்டியில் 52.48 வினாடிகளில் ஓடி தங்கம் பெற்றுள்ளார். தைவான் தடகள ஓபன் 2024 இந்த ஆண்டு உலக தடகள காண்டினென்டல் சுற்றுப்பயணமாக மேம்படுத்தப்பட்டது. தைவானின் தைபே ஸ்டேடியத்தில் இந்த போட்டி நடைபெற்றிருக்கின்றது. யாழில் 8 வருடங்களுக்கு முன் கூறிய சவால்களை வெற்றி கொண்ட ஏழை மாணவன். யாழின் வழக்கப்படி மாவட்டத்தில் 2015ஆம் ஆண்டில் புலமை பரிசில் பரீட்சையில் 192 புள்ளிகள் பெற்று முதலிடம் பெற்ற பரமேஸ்வரன் சஞ்சய் அன்று அவர் கூறியதைப் போலவே உயர்தரத்தில் 3 எடுத்து மருத்துவத்துறையில் தெரிவாகி சாதனை படைத்திருக்கின்றார். 8 வருடங்கள் கழித்து கடந்த உயர்தர பரீட்சையில் அளவெட்டி அருணோதயாவில் தேற்றிய சஞ்சய் யாழின் முன்னணி தனியார் கல்வி நிலையங்களினையும் பெருமளவில் நாடாமல் பாடசாலையிலும் தன் ஊரில் இருக்கும் சிறிய டியூசன்களில் அதிகமாக படித்து உயிரியல் துறையில் 3 பாடங்களிலும் உயர் சித்தி பெற்று டிஸ்ட்ரிக்டில் 16வதும் இலங்கை அளவில் 126வது இடத்திலும் எடுத்து மருத்துவத்திற்கு தெரிவாகி இருக்கின்றனர். சஞ்சய் எந்தவொரு தனியார் கோச்சிங் நிலையங்களுக்கும் செல்லாது வெறுமனே பாடசாலை படிப்புடன் மட்டுமே இந்த முதல் நிலை சித்தியை பெற்றிருக்கின்றனர். யாழின் வழக்கப்படி மாவட்டத்தில் முதல் பெறுபேறு யாழ் நகருக்கு வா தம்பி, வந்து யாழ் இந்துவில் சேரு, நல்லா வரலாம், ஆசைப்பட்ட மருத்துவம் படிக்கலாம் என்று ஏகப்பட்ட வரவேற்புகளும் அழுத்தங்களும் கிடைத்த போதும் நான் இங்கே இந்த பாடசாலையிலேயே படிக்கிறேன், படித்து உயர்தரத்தில் நல்ல சித்தி பெற்று மருத்துவராகி சேவை புரிவேன் என்ற 5ஆம் ஆண்டில் உறுதி பூண்டான் அந்த சிறுவன். இன்று வெற்றியையும் கண்டிருக்கின்றார். இம்முறை நகரத்தை தாண்டிய தொலைதூர கிராமப்புற சிறிய வசதி வளங்கள் குறைந்த பாடசாலைகள் எல்லாம் பெருமளவில் நல்ல ரிசல்ட் எடுத்திருப்பது மகிழ்ச்சியான விடயம். 13 வயது மாணவிக்கு அதிபரால் நேர்ந்த கதி. காரில் நடந்த சம்பவத்தால் போலீசார் அதிர்ச்சி. நிக்கவரட்டிய கபல்லாவ பிரதேசத்தில் 16 வயது மாணவி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் பாடசாலை அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அதிபர் இந்த மாணவியை காரில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் சந்தேக நபரான பாடசாலை அதிபர் கைது செய்யப்பட்டதாக நிக்கவரட்டிய போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். கைதான சந்தேக நபர் நிக்கவரட்டிய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மாணவி நிக்கவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பணத்தை திருடி தொலைபேசி வாங்கிய மாணவர்கள் கைது. நுவரெலியா வட்டவளை பகுதியிலுள்ள வீடொன்றுக்குள் நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பாடசாலை மாணவர்கள் இருவர் வட்டவளை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். 13 வயதுடைய 2 மாணவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்கள் இருவரும் கடந்த மே மாதம் 28ஆம் தேதி அவர்களது வீட்டுக்கு அருகிலுள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியிருக்கின்றனர். பின்னர் திருடிய பணத்தை பயன்படுத்தி கையடக்க தொலைபேசி, கிரிக்கெட் மட்டை, 8 புறாக்கள் மற்றும் 2 மீன் தொட்டிகள் உள்ளிட்ட பொருட்களை கொள்வனவு செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை இவர்களிடம் 20,000 ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசியை 80,000 ரூபாவுக்கு விற்பனை செய்த கடை உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து 12,000 ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரையும் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் பாடசாலை ஒன்றில் ஆசிரிய உதவியாளரின் மூர்க்கத்தனம், மாணவிகள் மீது கடும் தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் வலி தெற்கு பாடசாலை ஒன்றின் ஆசிரிய உதவியாளரான பெண்ணொருவர் மாணவிகள் மீது மூர்க்கத்தனமான தாக்குதல் மேற்கொண்டதாக பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர்கள் முகநூலில் பதிவிட்டிருக்கின்றனர். யாழ் குப்பிலான் விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த உதவியாளரான ஆசிரியர் தரம் 4 மாணவிகள் மீது தாக்கியதால் 2 மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். கும்புலான் விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்தில் தரம் 4 வகுப்பில் படிக்கும் 15 மாணவிகள் கல்வி கற்று வருகின்றனர். குறித்த வகுப்பு ஆசிரியர் 5 மாணவர்களை மாத்திரம் கற்பித்துக் கொண்டு ஏனைய 10 மாணவர்களை கற்பிப்பதற்கு காப்போத்த உயர்தர பரீட்சை நிறைவடைந்த 20 வயதான யுவதி ஒருவரை 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு பணிக்கு அமர்த்தி இருக்கின்றனர். மாணவிகள் இருவர் பரீட்சையில் குறைவான புள்ளி எடுத்ததன் காரணமாக குறித்த பெண் மாணவர்களை தடியால் சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இதையடுத்து இரு மாணவிகளின் பெற்றோரும் அதிபருடன் முரண்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் தனது முகநூலில் பிள்ளையின் நிலையினை புகைப்படம் எடுத்து பதிவேற்றியிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அதிபர் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோரை அழைத்து அது தொடர்பில் கேட்டதுடன் இவ்வாறு பதிவிட்டால் மேலதிக பிரச்சினைகள் எழுமெனவும் குறித்த தற்காலிக ஆசிரியையினை தான் வெளியேற்றியுள்ளதாகவும் கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் பொறுப்பாசிரியர் மீது கல்வி திணைக்கள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்ததாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை குறித்த ஆசிரியரிடம் தனிப்பட்ட கற்கை நெறிக்காக தம்மிடம் வருமாறு மாணவர்களை அழைத்ததாகவும் பிள்ளைகள் அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் இவ்வாறு மூர்க்கத்தனமாக தாக்குதல் மேற்கொண்டதாகவும் தெரிய வருகின்றது.
குறித்த பாடசாலையில் கல்வி கற்ற இன்று பல துறைகளில் உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் பாடசாலை பழைய மாணவர்கள் பலர் ஆளுமையான பதவிகளில் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் ஆரம்ப கல்வியை ஆர்வமுடன் மாணவர்கள் கற்று வருகையில் இவ்வாறானவர்களின் மூர்க்கத்தனமான தாக்குதல்களினால் அவர்களின் கல்வி கனவு சிதைந்துவிடும் என சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.